எறும்புடா விக்கி.
சுளுக்கி எருமையே நிறையா இருக்கு. எல்லா இடத்துலையும் அந்த அரிப்பு செடி இருக்கியா? ஆ கைக்குறா சார் நீ ஏ பின்னாடி வர வைக்கி எப்படி பேப்பறான் பாரு. ஓடி போயிருவியா? சரி ஒன்ன நம்பி தானே அவ்வளோ பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ
உன்னை புரிஞ்சு தள்ளுடா. ஏன்டா எந்த எந்த ஏன்டா வரீங்க?
இருக்குல்ல தொட்டா சொல்லி கை கொடு வைக்கி.
இல்ல இல்ல
சரண தள்ளி விடுறேன்.
உன்னை புரிஞ்சு தள்ளுடா. ஏன்டா எந்த எந்த ஏன்டா வரீங்க?
எங்கடா வருது?
நடுவுல நடுவுல
நடுவில் வருது. குச்சதுக்கு அப்புறமா அந்த மீன் என்ன பொரிச்சு தின்றோமா? என்ன இல்லை சரணு விக்கிய தள்ளி விடுறேன், விக்கிய தள்ளி விடு.
முடியாது.
போ போ சரணு, விக்கிய தள்ளி விடு சரணு. நான் தள்ளி விடலாம்.
அடா விக்கிய குளிப்போம்.
ஆ இது என்னடா? யார் யாரு இன்னொரு ஆள் குளிச்சிட்டாங்கடா. யாருக்கிட்ட நிக்கிறானுயா வேடிக்கை பார்த்துக்கிட்டு. ஏய் தொட்டா சுருங்கி இருக்காட்டுக்கடா. டேய் சொல்ல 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 செம்மையா இருக்குல்ல தொட்டா சொல்லி. கை கொடு விக்கி, கை கொடு, கை கொடு விக்கி, கை கொடு. ஆ கை குடுடா சார், நீ கை குடுடா சார், கை கொடு சார், சார் கை கொடு சார். சூப்பர் சார், தேய்ச்சி விட்ட சொரிஞ்சு விட்ட சார். கை கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஏ கவுரு அரிசுடா. ஏ கவுரு அரிசுடா. கவரா.
ஐயோ நான் வீட்டை விட்டு போறேன், இந்த காட்டை விட்டு.
ஏய் என்னால உண்மையிலேயே ஏற முடியலடா. ஏய் கயிறு ஃப்ரீயா தான்டா இருக்கு. கயிறு ஏன்டா புடிச்சு கவுரு அரிசுடா.
அந்த கிணத்துல குளிச்சிருக்கலாம் சவணே.
அரிக்குதுண்ணா.
ஏன்டா என்னடா ஆச்சு? ஏய் தண்ணி சரியில்லையாட்டுக்கடா, அரிக்குதுடா. கை கொடுக்கட்டாடா? ஏ கை கொடுக்கண்டா.
இதுடா ஏற முடியலடா.
ஏய் அதுல ஏறலாம்டா, நிக்க முடியாதுல. அதுல களைச்சி அடிக்கலாம்டா.
இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும்.
நவுறா, ஏன்டா அப்புறம் அவனை புடிச்சிட்டு நிக்கிற?
கைகுணா ஏய் இதுக்கு மேல எப்படா ஏறுறது?
நவுறா.
ஏய் இன்னொரு கயிறு அதுல கட்டி இழுத்து விடுறாங்க.
ஐயோ வளர்க்காதையா?
காட்டுக்காரன் வந்து விளக்கமா தலையடிக்க போறான்.
கை குடிக்கலாம், தூக்குறேன். கை குடிக்க, கை குடா ஏறா.
உன்னையும் இழுத்து போட போறான்டா. அப்படி
விட்டுடா.
இதுக்குதான் கொஞ்சம் நஞ்ச தீனி திங்கணுங்கிறது.
ஏய் இதை பிடிச்சிட்டு ஏற முடியலடா.
நம்பரு ஏடா ஸ்பைடர் மேன் மாதிரி தவிக்கிட்டு இருக்காளே.
பெரிய
தொட்டா சரிங்க தேய்ச்சி விட்டேன்டா மேல.
தொட்டாச்சி நீங்களடா கம்யூனிட்டி. அது
சாரி, அதனா அரிப்பு செடி
அரிப்பில சொனக்காச்சி.
ஏய் யாரா சொல்லுங்க.
வந்ததுக்கு எனக்கு யூடியூப் ஒரு கண்டென்ட் கிடைச்சிச்சுங்கிற மாதிரி தான். ஐயோ ஏய்
இழுக்கு நிறையா இருக்கு.
நீ கை கொடுக்குறியா? கை கொடுக்குறியா? கையில தொட்டாச்செடிங்க மட்டும்தான் இருக்கு.
இழுக்கு நிறையா இருக்குமா?
தொட்டாச்செடிங்க சுளுக்கி எருமையே நிறையா இருக்கு. எல்லா இடத்துலயும் அந்த அரிப்பு செடி இருக்கியா?
குடிக்கிற ஓடி போய் கயிறு பிடிச்சிக்கிறோம். இதனால சீக்கிரம் மாட்டிக்கு வரலாம். இதெல்லாம் ஆளை விட்டு வச்சுக்கலாம்.
இதெல்லாம் நீச்சல் போட்டு செத்து விட்டா எவனா?
டே
ஏ பின்னாடி வர வைக்கி எப்படி பேப்பறான் பாரு. ஓடி போயிருவியா? சரி ஒன்ன நம்பி தானே அவ்வளோ பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
எல்லாத்தையும்
எதுக்கு போறியா? என்ன வருஷம் சுத்தால தள்ளு போ.
இது ஆனா
அந்த கையிலயும் துண்டு ஏறா.
கையிலையும் தூண்டியுமா?
துண்டு
அங்க மேல காய போறாளே.
மீன் கையில அடிச்சுடா.
ஆளாளு கும்பலுக்குறீங்க அவனை. ஏ ஏற முடியலன்னு கலாய்க்கிறீங்களா? லே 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 கயிறு பாதி கயிறு வரலடா. ஏ காட்டுக்காரன் பார்த்தாலும் விளக்க மத்தியிலே அடிக்க போறான். கயிறு பிடிச்சிக்கிச்சு ஒரு வேகனம் வரான் அவன் தான் நினைக்கிறேன். ஏய் வாடா, கயிறை நான் பிடிச்சிக்கண்டா, ஏறுறா. பிடிச்சிக்கண்டா ஏறுறா. டேய் நான் கயிறு பிடிச்சிக்கிறேன் ஏறு.
ஒண்ணு நம்பி நான் இல்லடா.
ஏன் ஏறுறா, நான் பிடிச்சிக்கிறேன்.
என்னடா இது மேலே ஏறி போகுது?
ஏய் எறும்புடா இருக்கு. ஏய் சுளுக்கு நிறைய இருக்குடா.
இதுக்கப்புறம் எப்படா ஏறுவேன்?
இதே அவனாச்சும் வருவான். வாடா தீபக்கு.
கை கொடுக்குறியா? ஏறுறேன்.
தண்ணிக்குள்ள வருவான். இவன் எங்க போட்டு கயிறு இழுக்கிறான் பாரு.
கை அது கயிறு இல்லை என் காலு. ஏடா மூணு கால் வச்சிருக்கேங்கிற மாதிரி.
அவன் படிக்கிட்டு இருக்கா?
ஆ படிக்கட்டுடா.
எங்க இருக்கு படிக்கிட்டு?
இங்க பாரு, நான் நிக்கிறேன். என்னப்ப
மயிறு வைக்கிறேன்.
நீ நேன்
இங்க இருக்குடா.
ஏ மீன் தான் கடிக்குதான். ஆ மீன் தான்.
மீன் இல்லடா, அது சுளுக்கிடா, சுளுக்கேறுமடா, கடிக்குதாடா அந்த மீன்.
ஏ பசிக்கு ஏங்கி போய் கிடையாது.
அந்த ஆளு கிணத்துக்காரன் சொல்லி வச்சிருப்பான் எவனா கூச்சா கடிக்கடான்னு. ஏலே
டேய் இங்க படிக்கட்டு இருக்குடா. டேய் இங்க எவ்வளவு குச்சி போடாங்க, கல்லு இருக்கு பாருடா.
டேய் என்னடா சொல்றாரு, மேலேயே இருக்கு மீன்.
இங்க பாரு, இந்த இடத்துல கல்லு தெரியுது பாரு.
இங்க வர்றா மீன் இருக்குடா. இங்க வர்றா எவ்வளவு பெரிய மீன் இருக்குன்னு.
தெரியுதா என்ன கல்லு? அதை தாண்டா சொன்னா கடிக்கிறானே.
கல்லு தாண்டா விக்கி.
டேய் என்னடா வெறி கொண்டு தெரியுது இந்த மீன். அது என்ன, அது என்னது, நான் இந்த இந்திய ஹாலிவுட் படம் மாதிரி இவ்வளவு பெருசு தெரியுதியா அந்த மீன்?
கடிக்கிற ஓடியாந்து காலை
இவ்வளவு பெரிய மீன் கடிச்சா என்னடா வருது?
என்ன வந்து கடிக்கிறாங்க?
டேய் இதெல்லாம் பெரிய பெரிய மீனா கிடக்குடா. டேய் டேய் விக்கி
ஃபுல்லா திட்டு இருக்குடா. நீங்க தான் எங்க தெரியுது?
ஏய் இங்க பாரு, இந்த இடத்துல கல்லு இருக்கு பாரு, அடியில தெரிஞ்சு பாரு.
ஏ சைடுல எல்லாம் கல்லு
ஏய் நீங்க வாடா, இந்த இடத்துக்கு வா.
விக்கி தூண்டி போட்டோம்னா செம்மையா சிக்கும் விக்கி மீன்.
ஆ அங்கதான் அங்கதான். அது கீழே பாரு என்ன இருக்குது?
வீடியோல மாட்டிக்கோமோ.
அந்தடா மேல எங்க எங்க இருக்கு?
கல்லுதான்.
இந்த சைடு வாடா, அந்த கொஞ்சம் வாடா. ஆ அது என்ன
இங்க இங்கதான் இருக்கிறதுல பெரிய பெரிய மீன் தெரியுது. இங்க வந்து நின்றானோன்னா நிக்கிறான் அவன்.
அது
அது என்னடா இங்க மீனா இல்ல நாயான்னு தெரியலடா.
ஆளு மீட்டா வசதி.
டேய் இந்த இடத்துல தானே மீன் இருக்கிற மீன் எல்லாமே. அதுவும் இவ்வளவு பெரிய மீன் இருக்குடா.
மீன் தான். இங்க வந்து பாரு, பெரிய மீன்.
எல்சா நீ அங்க வந்து இல்ல
கால்ல மீன் வருதுயா.
உரசலாம் இல்ல, அது டேரக்டா வந்து கடிக்குது.
எதே கடைசி தானே உள்ளார.
டேய் கடிக்குதுடா, அவ்வளவு அவ்வளவு பெரிய மீன் இருக்குடா.
இல்லடா அது இது கட்ட பெரிய மீன் பாரு, வருது பாரு, சரிதானா?
ஏ சரி, நீ விட்டு வாடா புண்டா, நீ விட்டு வா பாப்போம்.
வெறி கொண்டு தெரியுதுடா.
மீன்
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க போது பாரு, அங்க போது பாரு.
எல்லா மீனும் என்ன கடிக்க வருதுடா.
புட்டு தின்றுமா?
என்னடா நீ கொள்ளக்காரன் பார்த்தா நம்மளை கட்டி போட்டுருவோம்.
நானா வீடியோ கட் பண்ணவே மாட்டேன், காப்பி தான் டேரக்டா.
நான் எதுசா நான் நீ போயிட்டு வா. நீ முண்டா
புண்டையாடா.
சரி போயிட்டு அது புண்டையா போய் பாத்துருவா போ. நீ போ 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 நீ பாத்துருவா போ. நான் வரல, நான் தான் போயிட்டு வந்தேன். ஐயோ கொண்டு கூடாது. நான் வீட்டுக்கு வர உள்ளதான்
மீன் கடிச்சு அவன் சாவானா. ஒன்னு அழைச்சிக்கிட்டு தான் சண்டைக்கு போகணும். மீன் கடிச்சு நீ செத்து போயிருவியாடா? எவனா ஒம்புடு தலை மட்டும் நெஞ்சில சுடுங்கிறது. ஏ இந்த மீன் நல்லா கடிக்குதுடா.
கல்லு இருக்கடா கட்டை.
இதுதான் கரெக்டா சைடுல பூரா கட்டடா.
முண்டையில வரவே கூடாது, கடிக்குது. எவ்வளவு பெருசு இருக்கு?
இவ்வளவு பெருசா உன்னையும் தள்ளி விட்டுறான்.
செல்லு இருக்கு.
செல்லு வாட்ட வருவா. பயமா இருக்குடா. கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்ற கைக்கு. ஒன்னா இருக்கு.
கொடுத்தளிச்சு வரேன்.
இதுக்கு மேல என்னடா அந்த மீன் கடிக்குதுடா. வாடிதா குதி குதி கூதிங்கல்ல.
குதி.